Hello friends, welcome to Rapid Fire channel. நாம இப்போ இந்த வீடியோவில் சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் தேர்டு டேர்மில் ஃபஸ்ட் யூனிட்டுக்கான இலக்கணம் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம செயல் பகுதி பார்த்தோம், உரைநடை பார்த்தோம். துணைப்பாடம் வந்து இந்த பாடத்துக்கான துணைப்பாடத்தில் முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்காது. ஸோ நம்ம அதை ஸ்கிப் பண்ணிட்டு இலக்கணம் வந்து பார்க்கலாம். இலக்கணமும் மொழித்திறனும், மொழிக்குள் வியப்பு அப்படின்றது ஃபர்ஸ்ட் ஹெட்டிங். அப்படி என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு சொல் பல பொருள். நம்ம தமிழ்ல பார்த்தோம் அப்படின்னா ஒரு வேர்டு இருக்கும், அதுக்கு நிறைய அர்த்தங்கள் வந்து இருக்கும். அந்த மாதிரி இந்த சிக்ஸ்த் பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி இதுல வந்து நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருப்பாங்க. இதுக்கு முன்னாடி பாரதிதாசன் பாடல் வந்து நமக்கு இருந்தாங்க. இதே பாடத்துல இசையமுது அப்படின்ற பாடத்துல இருந் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை வச்சு நமக்கு வந்து இந்த செயல் பகுதியில இருந்த வார்த்தைகளை வச்சு இலக்கணத்தை வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. என்னன்றதை பார்த்துடலாம். பாரதிதாசன் பாடலில் மூன்று இடங்களில் தழை என்னும் சொல் இடம் பெற்றுள்ளது. மூணு இடங்கள்ல வந்திருக்கு. ஆனா மூணு இடத்துலயுமே வேற வேற அர்த்தங்கள்ல இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. ஓகேவா? மரமும் தழையும் என்னும் தொடரில் தழை என்பது செடி கொடியை குறித்தது. மரமும் தழையும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா இந்த இடத்துல தழை அப்படின்றது எதை மீன் பண்ணுது? மரமும் தழையும் அப்படின்றப்ப செடி கொடிகளை மீன் பண்ணுது. ஓகேவா? இலதலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அப்ப செடி கொடிகளை குறிக்குது. அப்ப இந்த இடத்துல வரக்கூடிய தழை அப்படின்றது என்ன சொல்? பெயர் சொல். இந்த இடத்துல வரக்கூடிய தழை அப்படின்றது பெயர் சொல். ரெண்டாவது பாருங்க, தலையா வெப்பம் தலைக்கவும் என்னும் தொடரில் தழை என்பது வினைச்சொல். இந்த இடத்துல என்ன சொல்லா வருது? வினை சொல்லா வருது. அதே வேர்டு தான் இங்க நமக்கு பெயர் சொல்லா வந்தது, இங்க வினை சொல்லா வருது. அதாவது என்ன அப்படின்னா தலையா வெப்பம் தலைக்கவும், அதாவது தலைத்தலை பத்தி கொடுத்துருக்காங்க. தலைத்தல் என்பதற்கு கூடுதல் எனவும் குறைதல் எனவும் பொருள் உண்டு. கூடுதல் எனவும் குறைதல் எனவும் பொருள் உண்டு. எடுத்துக்காட்டு நாடு தழைக்க நாடு வளர்க அப்படின்ற அர்த்தம். ஓகேவா? அப்ப ஃபர்ஸ்ட் நம்ம தழை அப்படின்னு பார்த்தது பெயர் சொல்ல வந்தது. ரெண்டாவது நம்ம பார்த்தது வினை சொல்ல இருக்கு. நெக்ஸ்ட், சேலையை தலைய தலைய உடுத்தினால், சேலையை தாள படியுமாறு உடுத்தினால் என்பது பொருள். சேலைய தலைய தலைய உடுத்திருக்கா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா தாள படியுமாறு உடுத்தினால் என்பது பொருள். ஓகேவா? அதுதான் நமக்கு வந்து சொல்றாங்க. என்ன அப்படின்னா ஒரே வேர்டு அந்த நம்ம எந்த இடத்துல யூஸ் பண்றோமோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த அர்த்தம் வந்து மாறுது அப்படின்றத நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து சொல்ல வர்றாங்க. ஓகேவா? பழமொழி நானூறு செய்யுளை பாருங்கள். ஆற்றுணா, அதாவது ஆறு கூட்டல் உணா அப்படின்னு சொல்லி பிரிப்போம். ஆறு அப்படின்றதுக்கு நிறைய நிறைய வந்து அர்த்தம் இருக்கு. என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஆறு அப்படின்றது நம்ம நம்பர் ஆறை வந்து சொல்லுவோம், சிக்ஸ், அதாவது ஆறு அப்படின்ற நம்பர். வேற என்ன ஆறுன்னு இருக்கு? இயற்கையாக இரு கரைகளுக்கு இடையில் நீர் ஓடும் பரப்பு. ஆறு ஓடுதுன்னு சொல்லுவோம்ல, அப்ப தண்ணி தண்ணி போகக்கூடிய அந்த ஒரு பரப்பை என்ன சொல்லுவாங்க? ஆறுன்னு சொல்லுவாங்க. வேற என்ன அர்த்தம் இருக்கு அப்படின்னா ஆறு அப்படின்னா ஒரு வழி அப்படின்னு சொல்லி அர்த்தம், பாதை அப்படின்னு சொல்லி அர்த்தம் இருக்கு.
ஆறு அப்படின்னா வந்து தனி, தனித்தல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேவா? ஒரு பிரச்சனையை ஆற விடு அப்படின்னு சொல்றாங்களா அப்படின்னா என்ன அர்த்தம்? அதை கொஞ்சம் தனியை விடு, கொஞ்சம் வந்து அதை பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேவா? அப்ப ஆறு அப்படின்றதுல நமக்கு நாலு அர்த்தம் இருக்கு. ஒண்ணு நம்பரை குறிக்குது, இன்னொன்னு வந்து நீர் பரப்பை குறிக்குது, இன்னொன்னு பாதையை குறிக்குது, இன்னொன்னு வந்து தனிதல் அப்படின்றத குறிக்குது. ஓகேவா? அப்ப தமிழ்ல ஒரு ஸ்பெஷலான ஒண்ணு என்ன அப்படின்னா ஒரு வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் வந்து இருக்கு அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். சிக்ஸ்த்து பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி இதில் நமக்கு பயிற்சி இருக்கும், இதை வந்து நம்ம பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் முக்கியமான பாயிண்ட் அப்படின்னா கனகன தனதன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒலியை உணர்த்தும் சொற்கள் இரண்டு இரண்டாகவே சேர்ந்து வரும். ஏதாவது சவுண்டை குறிக்கக்கூடிய வார்த்தைகளா இருந்துச்சு அப்படின்னா அது ரெண்டு ரெண்டா தான் வரும். இப்போ எப்படி சொல்றது, மழை மழை வந்து சட சடன்னு பெய்யுது, பல பலன்னு மின்னுது, இந்த மாதிரி நம்ம சொல்றோம்ல. அப்ப மேக்சிமம் சவுண்டை உணர்த்தக்கூடிய சொற்களா இருந்துச்சு அப்படின்னா அது ரெண்டு ரெண்டா தான் வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அது கண்டிப்பா ஒலி குறிப்பை வெளிப்படுத்தக்கூடியதா இருக்கும். இதை பிரிச்சுட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து அர்த்தம் அப்படின்றது கிடையாது. கன கன அப்படின்னு சொல்லி இருக்கா, அப்ப இதை பிரிச்சோம் அப்படின்னா என்ன அர்த்தம்னு நமக்கு வந்து தெரியாது, அர்த்தமும் இல்லை. ஆனா ஒலியை குறிக்கக்கூடிய அந்த வார்த்தைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா ரெண்டு ரெண்டா சேர்ந்து வரும். இதை நம்ம கிராமர்ல இலக்கணத்துல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இரட்டை கிளவின்னு சொல்லுவாங்க. ரெண்டு ரெண்டு வேர்டு வந்து சேர்ந்து சேர்ந்து வர்றது. இரட்டை கிளவி அப்படின்னா என்ன அப்படின்னா ரெண்டு வார்த்தை இருக்கும் அப்படின்றது அர்த்தம். கிளவினா என்ன அர்த்தம்? இரட்டை கிளவியில கிளவி அப்படின்னா ஒரு வார்த்தை, ஒரு சொல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்ப இரட்டை கிளவி அப்படின்னா ரெண்டு வார்த்தை, ரெண்டு சொல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேவா? இதை பிரிச்சோம் அப்படின்னா பொருள் தராது. இரட்டை கிளவி வார்த்தைகளை பிரித்தால் பொருள் தராது. கீழே அதுக்கேற்ற மாதிரி பயிற்சி வந்து கொடுத்துருப்பாங்க. பட்டாசு எப்படி வெடித்தது, படபடன்னு வெடிச்சிச்சு, குழந்தை எப்படி ஓடியது, தட தட அல்லது குடுகுடு என ஓடியது, சுருக்கமாக பேசு, வளவள என பேசாதே, வைரக்கல் பளபள என மின்னியது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய வார்த்தைகளை நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை சேர்த்து சொல்றப்போ ஒரு அர்த்தம் இருக்கிற மாதிரி இருக்கும். தனித்தனியா பிரிச்சு பார்க்குறப்ப அதுல ஒரு அர்த்தம் வந்து இருக்காது. இதை வந்து நம்ம இரட்டை கிளவின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பழமொழி செய்யுளில் வரும் பின்வரும் சொற்களை பிரித்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. அறிவுடையார், அறிவு கூட்டல் உடையார், அறிவு கூட்டல் உடையார். நெக்ஸ்ட் அஃதுடையார், அஃது கூட்டல் உடையார், அஃது கூட்டல் உடையார். நாடில்லை, நாடு கூட்டல் இல்லை, நாடு கூட்டல் இல்லை. ஓகேவா? நம்ம இதுக்கு முன்னாடியே படிச்சிருப்போம் ஒற்றை கொம்பு இரட்டை கொம்பை பத்தி. ஒத்த கொம்பு வரக்கூடிய எழுத்துகள் எல்லாமே குறில் எழுத்துக்களா இருக்கும். செடி, செய், செயல் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லாமே ஒத்த கொம்பு வந்துச்சு அப்படின்னா இது எல்லாமே மேக்சிமம் குறில் எழுத்துக்கள் மட்டும்தான் வரும். ஓகேவா? மேக்சிமம் அப்படின்றதெல்லாம் கிடையாது, குறில் எழுத்தா மட்டும்தான் இருக்கும். இரட்டை கொம்பு வந்துச்சு அப்படின்னா அது வந்து நெடில் எழுத்துக்கள். நம்ம ஏன் நெடில் எழுத்துக்களா வருது? நீட்டி ஒலிப்போம், வேல் ஏல் அப்படின்னு சொல்லி நம்ம நீட்டி ஒலிக்கிறதுனால அது வந்து நெடில் எழுத்து. ஓகேவா?
அதே மாதிரி ஒற்றை கொம்போட துணை எழுத்து சேர்ந்து வந்தாலுமே அது என்ன என்னவா வரும் அப்படின்னா குறில் எழுத்தாக தான் வரும். பொருள் அப்படின்னு நம்ம போடுறோம், ஒத்த கொம்பு. அதே மாதிரி ஒரு துணைக்கால் வருது, ஏதோ ஒரு மெய்யெழுத்துக்கு இடையில, உயிர்மெய் எழுத்துக்கு இடையில ஒத்த கொம்பும் அதே மாதிரி ஒரு துணைக்காலும் சேர்ந்து வந்தாலுமே அது வந்து குறில் எழுத்துக்களா இருக்கும். நடுவுல வரக்கூடியது உயிர்மெய் எழுத்து, பாவோ காவோ ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்னா அது உயிர்மெய் எழுத்து. இந்த எழுத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும், முன்னாடி ஒரு ஒற்றை கொம்பும் பின்னாடி ஒரு துணைக்காலும் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி இருக்கக்கூடிய எழுத்துக்களுமே எப்படிதான் இருக்கும், குறிலா தான் இருக்கும். இதே இது ரெட்டை கொம்பும் ஒரு துணை எழுத்தும் இருந்துச்சு அப்படின்னா அது நெடில் எழுத்து. இப்ப தோடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தோடு தோடு அப்படின்னு பாக்குறப்போ ஒரு ரெட்டை கொம்பு இருக்கு, துணைக்கால் இருக்கு, நடுவுல வந்து ஒரு உயிர்மெய் எழுத்து இருக்கு. இது வந்து என்ன எழுத்து அப்படின்னா நெடில் எழுத்து. ஓகேவா? நெடில் எது குடில் குறில் எது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக நமக்காக கொடுத்துருக்காங்க குறில் நெடிலை பத்தி. இவ்வளவுதான் நமக்கு வந்து சிக்ஸ்த்துல இந்த பாடத்துக்கான இலக்கணம். ஓகேவா? மீதியெல்லாம் பயிற்சிக்காக கொடுத்துருப்பாங்க. முக்கியமான பாயிண்ட்ஸ் அப்படின்றது T N P S C exam ரிலேட்டடாக பார்க்குறப்ப நமக்கு இந்த செயலில் வந்து இருக்காது. இருந்தாலுமே நம்ம எதையுமே விட்டுறக்கூடாது. ஓகேவா? அதனால நம்ம எல்லாத்தையுமே நம்ம வந்து படிச்சுதான் ஆகணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.